ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் என்பது பல நாடுகளின் புலனாய்வு பிரிவுகள் இறங்கி விளையாடுகின்ற ஒரு களம் என்பது யாவரும் அறிந்த உண்மை. இந்த வேட்பாளர்களை களமிறக்குவது, எப்படியான தேர்தல் வியூகங்களை வகுப்பது என்பது முதற்கொண்டு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள், யார் யார் எந்தெந்த வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது வரை பல நாடுகளின் தூதரகங்களே இறங்கி நின்று காரியமாற்றுகின்ற ஒரு செயற்கை ஜனநாயக நடைமுறைதான் ஸ்ரீலங்காவின் இந்த ஜனாதிபதி தேர்தல். இலங்கை என்பது புவிசார் அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ள ஒரு புள்ளிக்குள் வந்துவிட்ட நிலையில் பிராந்திய வல்லரசுகளும் உலக வல்லரசுகளும் உலக வல்லரசாக போட்டி போடுகின்ற தேசங்களும் புவிசார் அரசியலில் முக்கிய வகிபாகத்தை பெற்றுள்ள இலங்கை போன்ற ஒரு தேசத்தில் தமது கைகள் ஓங்க வேண்டும் என்பதற்காக தமக்கு தோதான ஒருவரை அதிபராக்கும் முயற்சியில் இறங்குவது என்பது தவிர்க்க முடியாத ஒரு உலக அரசியல் என்பதில் சந்தேகம் இல்லை. அமெரிக்க தேர்தலில் கூட ரஷ்ய உளவுத்துறை ஆதிக்கம் செலுத்தியது என்கின்ற செய்திகளும், கனேடிய தேர்தலின் போது சீன உளவுத்துறை அங்கு இறங்கி விளையாடியது என்கின்ற குற்றச்சாட்டுக்களும் வெளியாகிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இலங்கை போன்ற ஒரு மூன்றாம் உலக நாட்டில், அதேவேளை உலக நாடுகளின் எதிர்கால இருப்புக்களுக்கு அதிமுக்கியமானது என்று கருதப்படுகின்ற நாட்டில் பல்வேறு நாடுகளின் புலனாய்வு பிரிவுகள் இறங்கி நின்று களமாடுவது என்பது நடைபெற்றே தீரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் அமெரிக்காவின், இந்தியாவின், சீனாவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் என்று மறைமுக அடையாளங்களுடன் பலர் களமிறக்கப்பட்டு கடும் போட்டியில் தம்மை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்க, இலங்கையின் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர் தாயகத்தில் தமிழ் பொதுக்கட்டமைப்புகளினால் களமிறக்கப்பட்டுள்ள ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு என்பது பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பித்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் பற்றிய கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்ட போது அதனை சிறுபிள்ளை வேளாண்மை என்றும், அது வெற்றி பெற முடியாத ஒரு கருத்துருவாக்கம் என்றும், தமிழ் மக்கள் அதற்கு ஆதரவளிக்க மாட்டார்கள் என்றும் எள்ளி நகையாடிய பல தென்னிலங்கை அடிவர்டிகள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற சிந்தனைக்கு தமிழ் மக்கள் வழங்க ஆரம்பித்துள்ள ஆதரவை பார்த்து தற்பொழுது ஆச்சரியம் அடைந்து வருகின்றார்கள்.
இறுதி வரை இணங்க போவதில்லை. சரி, ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒருவரை அடையாளப்படுத்தி நிறுத்தினாலும் கூட நான் சொல்லுகிறேன், அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். நாங்கள் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏன் ஏன் என்று கேட்கின்றார்கள் என்றால், அப்பொழுதுதான் அவர் படுதோல்வி அடைகிற போது இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அல்ல, இது யாரோ செய்த கோமாளி கூத்து என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும்.
பல நாடுகளின் தூதராலயங்கள் தமிழ் பொதுக்கட்டமைப்பு முக்கியஸ்தர்களை வரவழைத்து தமிழ் பொது வேட்பாளரை தேர்தலில் இருந்து விலக்குமாறு ஒரு வகை அழுத்தத்தை மறைமுக மிரட்டலுடன் வழங்க ஆரம்பித்துள்ளதானது தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பெருக ஆரம்பித்துள்ள ஆதரவு திரள் நிலையை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. எப்படி நடந்தது இந்த மாற்றம்? ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக ஒரு தமிழர் வரவே முடியாது என்று நன்கு தெரிந்தும் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள ஒரு நபருக்கு ஏன் தமது பிரதிபலன் எதிர்பாராத ஆதரவுகளை வழங்கி வருகின்றார்கள் தமிழ் மக்கள்? தென்னிலங்கை சிங்கள வேட்பாளர்களை கோபமும் பொறாமையும் ஆச்சரியமும் அடைய வைத்துள்ள இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன? தமிழீழ விடுதலை போராட்டம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இதே போன்ற ஒரு ஆச்சரியம் பல தரப்புகளாலும் வெளியிடப்பட்டது. குறிப்பாக வெளிநாட்டு புலனாய்வு பிரிவுகளாலும் வெளிநாட்டு ராஜதந்திரிகளினாலும் அந்த ஆச்சரியங்கள் எழுப்பப்பட்டு வந்தன. பதினெட்டு வயது இருபது வயது தமிழ் இளைஞர்கள் எப்படி தமது உயிர்களை தியாகம் செய்கின்றார்கள் தமிழீழ விடுதலை போராட்டத்தில்? அதுவும் ஒன்று இரண்டு என்று அல்ல, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எப்படி இளைஞர்கள் தங்களை அர்ப்பணித்து தமது உயிர்களை அகுதியாக்கிக் கொள்கின்றார்கள். தற்கொலை செய்தால் மறு உலகில் சொர்க்கம் கிடைக்கும் என்பது போன்ற மத நம்பிக்கைகள் எதுவும் இல்லாத நிலையில் ஒரு தமிழ் இளைஞனால் எப்படி தனது உயிரை அர்ப்பணிக்க முடிகின்றது, எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல்? தனது உயிரை அர்ப்பணிப்பதற்கான தூண்டுகோலாக இருந்த அவனது உயிரிலும் மேலான அந்த விடயம் என்ன என்கின்ற கேள்வி வெளிநாட்டு ஆய்வாளர்களுக்கு விடை தெரியாத கேள்விகளாகவே இருந்து வந்தன. உதாரணத்திற்கு, ஒரு இலக்கை தகர்ப்பதற்காக வென்று தமிழர் தாயகத்தில் இருந்து கொழும்புக்கு வரும் ஒரு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வயது தமிழ் இளைஞன் தன்னை உருமறைப்பு செய்து கொண்டு அங்கு மக்களோடு மக்களாக பல வருடங்கள் வாழ்க்கை நடாத்தி அவனது இலக்கு வந்ததும் தன்னை வெடிக்க வைத்து அகுதியாக்குகின்றான். அவனது அந்த காத்திருப்பு காலத்தில் ஒரு இளைஞனாக அவன் எத்தனை சோதனைகளை சந்தித்திருப்பான், எத்தனை பெண்களை பார்த்திருப்பான், எத்தனை சபலங்கள் அவனை கடந்து சென்றிருக்கும், வெளிநாடொன்றிற்கு தப்பிச் செல்வதற்கான எத்தனை சந்தர்ப்பங்கள் அவனை நோக்கி வந்து சென்றிருக்கும். ஆனால் அவன் அத்தனையையும் தியாகம் செய்துவிட்டு தனது இலக்குக்காக நீண்ட நாட்கள் காத்திருந்து நேரம் கைகூடியதும் அந்த இலக்குடன் சேர்த்து தன்னையும் அழிக்கும் அந்த ஊர்மம் எப்படி ஏற்பட்டது அந்த இளைஞனுக்கு? எது ஏற்படுத்தியது அந்த ஊர்மத்தை அவனுக்கு?
சரி, இலங்கையில் தான் தமிழருக்கு எதிரான அடக்குமுறைகள், நெருக்கடிகள் போன்ற நேரடி அழுத்தங்கள் அவனை அந்த தியாகத்திற்கு தூண்டியது என்று வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களை ஈழத்தமிழருக்காக உயிர் தியாகம் செய்யும்படியான மனநிலை எப்படி அவர்களுக்கு ஏற்பட்டது? ஈழத்தமிழருக்கு நீதி வேண்டி இருபத்தி ஒரு தமிழ்நாட்டு தமிழர்கள் தம்மை தாமே தீக்கிரையாக்கி உயிர் தியாகம் செய்துள்ளார்களே, அது எப்படி நடந்தது? பிரித்தானியாவில் பொறியியல் கற்கை படித்துக் கொண்டிருந்த முருகதாஸ் என்கின்ற தமிழ் இளைஞன் இதற்காக ஜெனிவா ஐநா முன்றலில் தன்னை தீ வைத்து கொளுத்தி உயிர் தியாகம் செய்திருந்தார். இன்று வரை பதில் தெரியாமல் மேற்குலகின் பல ஆய்வாளர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற ஆச்சரியங்கள் இவை. இதுதான் தமிழ் ரத்தம். தமிழ் என்கின்ற மந்திரச் சொல்லுக்கு இருக்கின்ற மகிமை. தமிழ் என்ற சொற்கேட்டதும் உண்மையான தமிழ் ரத்தம் ஓடுகின்ற ஒவ்வொரு தமிழ் இளைஞனது மனங்களிலும் ஏற்படுகின்ற உணர்ச்சி பிரவாகம். வா பகையே வந்துகம் நெஞ்சேறி மிதி என்று ஓர்மம் காண்பிக்கின்ற வெறி ஏற்பட்டுவிடும் தமிழ் என்ற சொற்கேட்ட மாத்திரத்தில். பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு என்று கூறிக்கொண்டு திமிருகின்ற தமிழ் இனத்தின் உணர்வுகளவை. இன்று தமிழர் தாயகத்தில் தமிழ் பொது வேட்பாளர் தமிழின் பெயரால் முன்னிறுத்தப்பட்ட போது திரண்டெழுந்து தமிழ் மக்கள் கொண்டாடுவதற்கு தமிழ் என்ற அந்த ஒற்றைச் சொல்தான் காரணம். தமிழ் என்பது தமிழர்களின் உணர்வு, தமிழ் மக்களின் இரத்தம், தமிழர்களின் உயிர், ஆத்மா, சரீரம் எல்லாமே தமிழ்தான். தமிழ் என்ற மந்திரச் சொல் கேட்டதும் தமிழர்கள் ஒன்று திரள்வதற்கும் பிரதிபலன் எதிர்பார்க்காத தம்மை அர்ப்பணிப்பதற்கும் இதுதான் பிரதான காரணம்.